Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பறிக்கிறோம் அப்படிங்கிறது தாங்க இந்த விலாகு. நிறைய காய்கறிலாம் இல்லைங்க, சும்மா கொஞ்சம் கீரையும் கோவக்காய் அப்புறம் சுரக்காய் இது மட்டும்தாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறிக்கிறோம். வெயிலில் வந்து நிறைய செடிகள் வந்து கருகிடுது, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ இன்னும் ஆடிப்பட்டமும் ஆரம்பிக்கலை. நிறைய விதைகள் போட்டேன். வந்து நம்ம ஆடிப்பட்டம் வரையும் வெயிட் பண்ண தேவையில்லை. ஆடிப்பட்டத்துக்கு ஒரு ஆடி பிறக்கிறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து விதை போட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். பட் ஏற்கனவே இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் எல்லாம் போட்டேன். போட்டு அதுக்கப்புறம் நிறைய விதைகள் வந்து நல்லாவே முளைச்சி வந்துச்சுங்க. அதை நாற்று மாற்றி நடும்போது ஈவினிங்கில் தான் நட்டேன். அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாள் நல்லா வளர்ந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி வந்து அப்படியே வெயில் தாங்காமல் கருகிடுச்சு. ஸோ அதனால் திரும்பி விதையெல்லாம் இப்போதைக்கு நான் எதுவும் போடலைங்க. நான் நல்ல ஒரு நல்ல மழை வந்து ஒரு 4-5 மழை வந்து நல்ல மழை வந்ததுக்கப்புறம் போடலாம் அப்படிங்கிறதுனால விதையெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் வந்து போடலை. நான் என்னென்ன விதை வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் அதை போட்டு அதனுடைய வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் விலாகில் கொடுக்குறேங்க. இப்போ வந்து நம்ம என்னென்ன பறிக்கிறோங்கன்னு பார்த்தா கொஞ்சம் செம்பருத்தி பூ, நாட்டு செம்பருத்தி இல்லைங்க, மஞ்சள் செம்பருத்தி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாலக்கீரை இருக்குது, அது பறிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய். கொத்தரங்காய் நல்லாவே பூ வச்சு இப்போ தாங்க பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாமே முளைக்கீரை போட்டிருக்கேன். அதில் வந்து விதை போட்டு நிறைய விதை வந்து முளைக்கவே இல்லை, பாதி தான் முளைச்சிது. அதுக்கப்புறம் இந்த காய் பாருங்களேன், இது வந்து குமிட்டிக்காயா இல்லை வெள்ளரிக்காயான்னே தெரியலங்க. ஆனால் பார்க்குறதுக்கு குமிட்டிக்காய் மாதிரி தான் இருக்குது. இது வந்து நான் மீஷோவில் வந்து இந்த வெரைட்டிஸ் ஆஃப் 35 வெரைட்டிஸ் ஆஃப் சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு போடுறாங்கங்க. ஒரு பேக்கெட் வந்து 125லேருந்து 175 வரையும் சேல் பண்ணுறாங்க. ஸோ அதிலேருந்து இந்த விதை இருந்தது, இதை போட்டேன். குமிட்டிக்காய் இது வெள்ளரிக்காய்ன்னு நினச்சிட்டு தாங்க எடுத்து பறித்து கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா பயங்கர கசப்பு. இது குமிட்டிக்காய் தான் போலக்கு. அப்புறம் நான் இது பிடுங்கிட்டேன், ஓ இது குமிட்டிக்காய், இது வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குது. அது என்ன தான் இருக்குது, அது வெள்ளரிக்காயா இல்லை அது என்ன காயா, அதுவும் குமிட்டிக்காயில் ஒரு வெரைட்டியாக என்னன்னு தெரியலன்னு சொல்லி ஃபுல்லாகவே கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்துடலான்னு சாப்பிட்டு பார்த்தேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா குமிட்டிக்காய் இல்லைங்க, அது வந்து முலாம்பழம். அந்த சைடில் வந்து அதுக்கு பேர் வந்து ஏதோ ஃபுட் கார்க்கின்னு ஏதோ கொடுத்துருந்தாங்கங்க. ஃபுட் காக்கராவாக ஏதோ ஒன்று பேர் போட்டிருந்தாங்க. அது நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அது வந்து இதே மாதிரி தான் இருந்துச்சு. இது இன்னும் பெருசாக வருமா என்னன்னு ஒரு டவுட்டாக இருந்தது. அதனால் பிஞ்சிலேயே நான் கட் பண்ணிட்டேங்க. அது உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு கட் பண்ணி எப்படி இருக்குது, அதனுடைய உள்ளே வந்து எப்படி இருக்குது அதனுடைய பல்ப்பு அப்படிங்கிறதா காமிக்கிறேங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரோஸ்மேரி கேசவர்த்தினிங்க. கேசவர்த்தினி வந்து வெயில் தாங்க முடியலையா என்னன்னு தெரியல, இலையெல்லாம் கருகிட்டே இருக்குது. பட் வந்து ரோஸ்மெரி நல்லா இருக்குதுங்க, ரோஸ்மெரி நல்லா வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா வாங்கினதுலேருந்து இப்போ தாங்க ஒரு துளிர் பொறுமையாக இப்போ தான் ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லெமன் நிறையா வந்து பிஞ்சு வச்சுருக்குதுங்க. ஆனால் இது பழுக்கிறதுக்கு காய் சைஸ் பெருசாகி அதுக்கப்புறம் பழுக்கிறதுக்கு தாங்க ரொம்ப நாள் எடுத்துக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 காய்க்கு மேலே இருக்குது. பட் பழுக்கலை. அதனால் நான் வந்து ஆனால் சைஸ் நல்லா பெருசாக இருக்குது, நம்ம கடையில் வாங்குகிற சைஸே இருக்குது. சரி, நல்லா பழுத்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம ட்ராகனில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு பூ வச்சுருந்துச்சு, நான் லாஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த பூ எல்லாமே கொட்டிடுச்சுங்க. அந்த ஒரு பூ தான் வச்சுது, மொத்தம் 2 பூ வச்சுச்சு. அதில் ஒன்று சின்னதுலேயே கருகிடுச்சு, இன்னொன்று வந்து நல்லா வளர்ந்து கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் அப்போ வந்து அது நல்லா பூக்கள் கொட்டி தான் காய் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ திரும்பி ஒரு பூ வச்சுருக்கு, பார்ப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அரைக்கீரை, சிறுகீரை இதெல்லாம் இருக்குதுங்க. சிகப்பு முளைக்கீரை ஒரு 2-3 முளைக்கீரை எல்லாம் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாம். அப்புறம் ஒரு சொரக்காய் இருக்குதுங்க. இது வந்து சிட்டு சொரை, அதுவும் பறிச்சிக்கலாம். இது வந்து குண்டு வெள்ளரின்னு நினைக்கிறேங்க. இதுவும் டிஃப்ரெண்ட்டாக அந்த வெரைட்டி ஆஃப் சீட்ஸில் தான் இருந்துச்சு, போட்டேன். பட் வந்து இதனோட முளைப்பு திறெல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் வந்து நம்மளோட கை மாதிரி இல்லைங்க வெள்ளரிக்காய். இதுவும் ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டியாக நம்ம குக்கும்பர் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் வந்ததுக்கப்புறம் இந்த காய் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி. அப்புறம் நிறையா இருக்குதுங்க. ஒரு அரை கிலோ கிட்டத்தட்ட கோவக்காய் இருக்குது, malesian kovaikaai, அதுவும் பறிச்சிக்கலாங்க இன்றைக்கி. அதுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குங்க. நான் அதுக்கு டெய்லி என்ன பண்ணுறேன்னா ஐஸ் வாட்டர் வந்து மீன் அமிலத்தோடு கலந்து, மீன் அமிலம் வந்து 1 லிட்டருக்கு 10 mlன்னு சொல்லிட்டு 30 ml 2 லிட்டர்ஸ்க்கு 2.5 லிட்டர்ஸ்க்கு நான் 30 ml கலந்து அதுக்கப்புறம் ஐஸ் வாட்டர் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அந்த செடியில் வந்து க்ரீனிஷ் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பூச்சி தாக்குதலும் வந்து கம்மியாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் அமிலமே நல்ல பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் மீன் அமிலம், முட்டை அமிலம் இதுதாங்க மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கேன், ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது மல்லி வந்து நிறையா வந்து இப்போ ஒரு அரை முழம் கிட்டத்தட்ட பூக்கிற அளவுக்கு பூக்கள்லாம் டெய்லி பூத்ததுங்க. அப்புறம் இப்போ அதை எல்லாமே ப்ரூன் பண்ணிவிட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டு இப்போ மறுபடியும் நல்லா தளிர் வச்சுருக்கு. நிறையா புதுசு புதுசாக துளிரெல்லாம் வந்துட்டுருக்கு. வந்து நல்லா பூக்கள் வைக்க நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது பாருங்கள் மஞ்சளுங்க. நம்ம பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளில் வந்து 2 கிழங்கு வச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நான் இப்போ பொங்கல் அப்போ கொடுத்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த மஞ்சள்லாம் இப்போ முளைச்சி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்தது வெண்டைக்காய் ஒன்று, பச்சை வெண்டைக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் 18 x 18 grow bag சைஸில் வச்சுருக்கேன். நல்லா இதுவும் நல்ல பெருசாகவே நல்லா அது திரட்சியாகவே காய் கிடைக்கிதுங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளை நிறைய பூக்கள் வச்சு கொட்டிகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு பூ வந்து நல்ல ஒரு வளமான ஒரு பூவாகவும் அது அப்படியே வந்து பாலினேட் ஆகி காய் மாதிரி மாறுறதுக்கு ட்ரை பண்ணுது. பட் இது காயாகி பழமாக ஆகுமா என்னன்னு தெரில, பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் அப்டேட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்தோம். கீரை கொஞ்சம், அரைக்கீரை, முளைக்கீரை, பாலக்கீரை, ஒரு சிட்டு சொரை, கொஞ்சம் கோவக்காய், செம்பருத்தி பூ, மல்லிப்பூ. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு குமிட்டிக்காய்ங்க இது. இன்னொன்று வந்து முலாம்பழங்க. ஆனால் அந்த முலாம்பழம் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நம்மளோட முலாம்பழம் மாதிரியே இது ஒரு மாதிரி மேங்கோ டேஸ்ட்டில் இருந்தது. மாம்பழம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த புளிப்பும் லைட்டாக ஸ்வீட்டும் இருந்தது. பட் இது இன்னும் பெருசாகும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுதாங்க முலாம்பழம் தாங்க. முலாம்பழம் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் உள்ளே இது வந்து பார்த்திங்கன்னா இது குமிட்டிக்காய் தாங்க. இது கன்ஃபார்ம் பண்ணிட்டேங்க, இது குமிட்டிக்காய் தான். இது வந்து எதுக்குன்னா, குமிட்டிக்காய் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, தலையில் வந்து பொடுகு இருக்கிறவங்களுக்கு இந்த காயை அரைச்சி தலையில் வச்சு தேய்ச்சி குளித்தோம்னா போயிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறப்பையும் இந்த குமிட்டிக்காய் யூஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ தாங்க நம்ம மாடியில் பறித்தது. Thank you.